மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவின் முன்னணி பேச்சாளர் saidai sadiq இணைந்திருக்கிறார். பேசலாம்.
நீங்களே சொல்லுவீங்க கைது பண்ணி தண்டனை கொடுன்ட்டு. அரசாங்கம் வேகமா இறங்கி கைது பண்ணி விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்தா யாரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு அவசரம் இப்படின்னு கேள்வி கேட்பீங்களா? மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக துவக்க கால சித்தாந்தமே. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் கோ பேக் மோடி என்ற வார்த்தை சொன்னது திமுக. அது இந்தியா லெவல்ல ஃபேமஸ் ஆச்சு. எங்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி மோடியில இருந்து அமித்ஷால இருந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ஆர் எஸ் எஸ் வரைக்கும் துடியாக துடித்து கொண்டிருக்கிற பிஜேபி நாங்க கள்ள கூட்டணியா? உங்க கூட கூட்டணி இருக்கிற கட்சி எங்க கூட இணக்கமா வர விரும்புதுன்னா உங்க நிலைப்பாடு என்ன? மோடியை விஜய் எதுக்கு சந்திச்சாரு? ஜெயலலிதாவை விஜய் சந்திச்சாரு? உங்களுடைய கருப்பு பண வழக்கு, இன்கம் டேக்ஸ் வழக்கு சரியாக கூடாதுன்னு மோடியை பார்த்து நீங்க கெஞ்சினீங்க, நான் சொல்லட்டுமா? இதே அமித்ஷா மோடி தமிழ்நாட்டுல வந்து அதிமுக ஊழல் கட்சி, அந்த கட்சி தமிழ்நாடு தேவைன்னு பேசுறாங்களா இல்லையா? இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். இப்படி சொல்ற தைரியம் இந்தியாவில எந்த யூத் லீடருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சியை திமுக கைப்பற்றும், அதிமுகவை பிஜேபி கைப்பற்றும்.
ம்.
பிஜேபி என்ற மலைப்பாம்பு கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டு இருக்கு அதிமுக. பிஜேபி கூட சேர்ந்த எந்த கட்சியும் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, ஆஹ் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினர் வந்து, எதிர்கட்சியினர் மட்டும் இல்லை, முன்னாள் பாஜக மாநில தலைவர்லேருந்து எல்லாருமே வந்து அதை ஒரு பிரச்சாரமாகவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆஹ் பொள்ளாச்சி வழக்கு ஆஹ் திமுக கையில் எடுத்தது அப்படின்னா அதற்கு ஆஹ் வந்து பொல்லாத ஆட்சி பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு முதலமைச்சர் கூட பேசியிருந்தாரு. அது மாதிரி திமுக அரசிற்கு இதுதான் அப்படின்னு சொல்லி யார் அந்த சார் அப்படின்னு கொண்டு போனாங்க. இன்னைக்கு வந்து அது விரைவான நேரத்துல தண்டனை வந்து அவர் குற்றவாளி அப்படின்னு ஞானசேகரன் வந்து உடனே அவர் மீது நடவடிக்கை எடுத்தாலும் இந்த விமர்சனங்கள் எதிர்கட்சியினருடைய அந்த இதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது அந்த தண்டனை.
முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்வதாலே உண்மையாகி விடாது.
ம். ம்.
பொள்ளாச்சி வழக்குக்கும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் அத்துமீறல் வழக்குக்கும் மூலம் முடிச்சு போடுவதே கேனத்தனமான முட்டாள்தனமான செயல்.
ம்.
பொள்ளாச்சி வழக்கு எப்படி வெளியே வந்தது, யாரால் வெளியே வந்தது, அந்த வழக்கில் நடவடிக்கை எடுப்பதற்கு அன்றிருந்த அரசாங்கம் எவ்வளவு தயங்கியது, யாரை காப்பாற்ற துடித்தது, வர சட்ட வரைமுறைகளை மீறி புகார் கொடுத்தவருடைய புகைப்படம் வெளியிட்டது, முகவரியை வெளியிட்டது, பேரை வெளியிட்டதெல்லாம் பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார வழக்கில் நாம் பார்த்தோம். அதுல நக்கீரன் பத்திரிகை என்று ஒரு வார பத்திரிகை இல்லை என்று சொன்னால் முழுக்க முழுக்க அந்த வழக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அது மதுரை நீதிமன்றம் வரை சென்று மிகப்பெரிய கண்டனத்துக்கு உள்ளாகி வேறு வழி இல்லாமல் பல ஆதாரங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்த காரணத்தினால் இந்த அரசு காப்பாற்றுவதற்காக சிபிஐக்கு மாற்றியது. தண்டனை பெற்று தருவதற்காக அல்ல, காப்பாற்றுவதற்காக, காலம் கடத்துவதற்காக.
ம். இல்ல, சிபிஐ விசாரணை கேட்டது திமுக தானே?
இல்ல சொல்றேன், தண்டை அதாவது காவல்துறையே விசாரிக்கும்னாங்க, அப்புறம் சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க, எட்டு மணி நேரத்துல மீண்டும் சிபிஐக்கு மாத்தினாங்க.
ம்.
அதுக்கு பல உள் சூ சூட்சுமங்கள்.
ம். போராட்டங்கள் திமுக கனிமொழி மேம் தலைமையில எல்லாம் பல போராட்டங்களும் நடந்துச்சுல்ல சிபிஐக்கு மாத்தணும்.
திமுக இல்ல இல்ல அந்த அந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த பொழுது.
ம்.
அப்புறம் தன்னார்வ அமைப்புகள், மாணவர் அமைப்புகள், கல்லூரி முற்றுகை, கல்லூரி புறக்கணிப்பு, பல பத்திரிகைகள் ஊடகங்கள் கண்டனம், வேற வழி இல்லாத காரணத்தினால் வேற வழி இல்லாத காரணத்தினால் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அன்றைய எடப்பாடி அரசு தள்ளப்பட்டது.
ம்.
இது பொள்ளாச்சி சம்பவம். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் அத்துமீறலில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும். ஆறு மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்படுகிறார், இருபத்தி நாலு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. நூத்தி ஐம்பத்தி எட்டு நாளில் ஒரு குற்றவாளிக்கு தீர்ப்பை தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறோம். இதுல இதுல ஒரு முட்டாள்தனமான சொன்னா அதுக்கு ஒரு அரசியல் அறிவு வேணும், ஒரு ஆவரேஜ் அறிவு வேணும். ரொம்ப வேகமா உச்ச நீதிமன்றமோ நீதிமன்றமோ மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட குழு அமைக்கிறது. அந்த குழு தான் விசாரிக்குது. விரைவாக அந்த குழுக்கு தமிழ்நாடு காவல்துறை பக்கபலமாக இருக்கிறது, துணை நின்று இந்த வழக்கை மிக வேகமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இன்னைக்கு குற்றவாளி என்று கோர்ட் அறிவித்திருக்கிறது, தண்டனையை அறிவிக்க போகிறார்கள்.
ம்.
அதில் அடுத்த கேள்வி, அது அடுத்த கேள்வின்னு சொல்றதை விட முட்டாள்தனமான கேள்வி, சிந்திக்க தெரியாதவர்கள் கேட்க வேண்டிய கேள்வி, அடிப்படை அறிவில்லாத ஒரு கேள்வி.
ம்.
தண்டனையை வாங்கி கொடுத்து விட்டால் யாரை காப்பாற்ற இந்த தண்டனை இவ்வளவு அவசரமா வாங்கி கொடுத்தீங்கன்னா இது நீதிமன்றத்தை கேவலப்படுத்த மாதிரி ஆகாதா? விசாரணை அமைப்பு கிண்டல் பண்ற மாதிரி ஆகாதா? ஐயா நீங்களே சொல்லுவீங்க கைது பண்ணி தண்டனை கொடுன்ட்டு, அரசாங்கம் வேகமா இறங்கி கைது பண்ணி விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்தா யாரை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு அவசரம் இப்படின்னு கேள்வி கேட்பீங்களா? இது என்னங்க முறை? நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சருங்க, ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கிறீங்க, தமிழ்நாட்டின் பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர், இப்படியா பேசுறது? அதுல இன்னொரு முட்டாள்தனமான கேள்வி கேட்கிறாரு, யார் அந்த சார், இன்னும் அதுக்கு பதில் வரலையே அப்படின்ட்டு. ஐயா அந்த ஐஏ ஐபிஎஸ் அதிகாரி குழு அமைச்சாங்கல்ல இந்த வழக்கை விசாரிப்பதற்கு, மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில ஒரு குழு அமைச்சாங்கல்ல, அந்த குழுவே சொல்லியிருக்கிறது நீதிமன்றத்தில் அப்படி ஒரு சாப்டர் இல்ல, அப் சார் என்ற சாப்டர் இல்ல, அது பொய்யாக உருவாக்கப்பட்டது, பத்திரிகைகளால் பிம்பம் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டது, அது கற்பனை கதாபாத்திரம், நாங்க சொல்லல.
ம்.
எந்த நீதிமன்றம் எந்த குழுவை மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமித்ததோ அந்த விசாரணை அமைப்பு அறிக்கை கொடுத்திருக்கிறது. எடப்பாடி படிக்க வேணாம் அதெல்லாம்.
ஐயா, நீங்க ஒரு முன்னாள் ஒரு கட்சிக்கு தலைவரை வழி நடத்திட்டு இருக்கிறீங்க. அந்த கட்சி விலங்க போறதில்ல, அது வேற விஷயம், விடுங்க. சரி, நீதிமன்றத்துல இந்த விசாரணை அமைப்புகள் என்ன சொல்லியிருக்கு அது முதல்ல கேளுங்க. இப்ப ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது இல்ல, இந்த ஜட்ஜ்மெண்ட் வரப்போறதுல முழுசா எழுதுவாங்களே தீர்ப்புல, அந்த தீர்ப்பை படிச்சுட்டு குறை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாலும் தப்பு, வேகமா நீதி கிடைக்க செஞ்சாலும் தப்பு, போலீஸ் வேகமா செயல்பட்டாலும் தப்பு.
ம். ம்.
உங்களுக்கு இதை வச்சு மாவரைக்கலான்னு பாத்தீங்க, இதை வச்சு கம்பெனி ஓட்டலான்னு பாத்தீங்க. முதலமைச்சர் தெளிவா சொன்னார், யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனையை பெற்று தருவனர். சொன்னது செஞ்சிருக்கிறார். என்ன கஷ்டம் உங்களுக்கு இதுல?
பொள்ளாச்சி வழக்கும் இதையும் கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா அதுல வந்து பல பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, பல சங் சம்பந்தப்பட்ட விஷயம்.
இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள்.
அதை ஒரு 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 எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது ஒரு கம்யூனிட்டி வச்சு ஒரு மாதிரி அதை வந்து ட்ராக் பண்ணி அது வந்து வேற மாதிரி ஒரு நிகழ்வு. இதை முடிச்சு போட்டு கொண்டு போவது இது வந்து தமிழக மக்களின் மீது இல்ல பெண்களின் மீது உள்ள அக்கறையால அதிமுக பண்றாங்களா, இல்ல அது அரசியல் பண்றாங்களா?
சார், மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதுதான் அதிமுக துவக்க கால சித்தாந்தமே. அதிமுகக்கு இப்போ இந்த வேலை இல்லை. எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் ஆரம்பிச்ச காலம் முதல் இன்று வரை பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரே சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு மக்களை முட்டாளாக்க வேண்டும். முப்பது வருஷம் எம்ஜிஆர்ல துவங்கி ஜெயலலிதா வரை அதிமுக நடத்துனது எந்த கொள்கையில, எந்த சித்தாந்தத்துல, என்ன அவங்களுடைய பாலிசி என்ன? அந்த கட்சி ஆரம்பிச்சு ஜெயலலிதா வரைக்கும் அந்த கட்சி எந்த அடிப்படையில் நடத்தினாங்கன்னா கலைஞர் என்ற எதிர்ப்புலயே நடத்தினாங்க.
ம்.
வேற எந்த கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடெல்லாம் எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அன்னைக்கு அன்னைக்கு எடுபட்டது. பத்திரிகை இல்லை, தொலைக்காட்சி இல்லை, ஊடகங்கள் இல்லை, தகவல் தொடர்பு சாதனம் இல்லை. அன்னைக்கு பொய் சொன்னீங்க, அந்த பொய் எடுபட்டது. ஆனா இன்னைக்கு எடுபடலை. இன்னைக்கு உலக நவீனமயம் ஆயிடுச்சு. நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கறான். உங்க கொள்கை என்ன, உங்க சித்தாந்தம் என்ன, உங்க பாலிசி என்ன, அதை சொல்லுங்கன்னு கேட்கறான். நீங்க இன்னும் ஆன்டி dmk ல கட்சி நடத்த முடியாது. இன்னும் திமுக குறை
நீங்க அப்ப பிஜேபி dmk அப்படிங்கறதானே இந்தியா கூட்டணியோடைய அந்த அமைப்பே இருக்கு.
எப்படி எப்படி
பிஜேபி எகெயின்ஸ்ட், அதாவது மோடி மீண்டும் வந்து பிரதமர் ஆகக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தானே இந்தியா கூட்டணியே அமைஞ்சிருக்கு.
மோடி தனிப்பட்ட இல்லைங்க, இப்பயும் சொல்லுங்க கேளுங்க, மோடியுடைய தனிப்பட்ட எதிரி திமுக இல்ல.
ம்.
மோடியுடைய தனிப்பட்ட தளபதிக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் மோடிக்கும் தனிப்பட்ட விரோதமா?
ம்.
குடுக்கல் வாங்கல் தகராறா? பங்காளி சண்டையா?
ம்.
இல்ல. ஐயா வைகோக்கும் மோடிக்கும் என்ன பிரச்சனை? கம்யூனிஸ்டுக்கும் மோடிக்கு என்ன பிரச்சனை? காங்கிரஸ்க்கும் மோடிக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கும் மோடிக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் கோ பேக் மோடி என்ற வார்த்தை சொன்னது திமுக. அது இந்தியா லெவல்ல ஃபேமஸ் ஆச்சு.
இப்ப நீங்க தான்
என்ன பிரச்சனை? எங்களுக்கும் மோடிக்கு தனிப்பட்ட சண்டை அல்ல, சித்தாந்த சண்டை, சோசியலிச சண்டை, மதச்சார்பற்ற சண்டை. அவங்களுடைய கொள்கை வேற, எங்களுடைய கொள்கை வேற. நாளைக்கு அதே மோடி மனம் திருந்தி நான் மதச்சார்பற்ற கொள்கை உடையவன்னு சொன்னார்னா, அவர் இந்த பக்கம் வந்தாருன்னா அவரையும் திமுக வாழ்கன்னு சொல்லும்.
நீ
ஆனா அவர் சொல்லுவாரா, நான் இந்துத்துவா சிந்தனை கிடையாது, நான் சுயமரியாதைக்காரன், நான் சமூக நீதி பின்பற்றக்கூடியவன், அம்பேத்கர் சிந்த சித்தாந்தத்தை ஆதரிக்கிறேன், பெரியார் சித்தாந்தத்தை ஆதரிக்கிறேன் மோடி சொல்லட்டுமே. அவருக்கு எங்கேயும் மாலை போட தயார். ஆனால் எங்களுக்கு தனிப்பட்ட மோடி விரோதி அல்ல, மோடியின் சித்தாந்தம் தான் எங்களுக்கு விரோதி, மோடியின் கொள்கை தான் எங்களுக்கு பிரச்சனை.
மத சார்புள்ள நாடு, இந்துத்துவ நாடு, பொது சிவில் சட்ட நாடு, இப்படி எல்லாமே ஒரு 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 கண்டமாக இருக்கிற இந்த நாட்டில் பிரிவினை உண்டாக்குவது, மத தோஷங்களை உண்டாக்குவது, மக்களை பிளவுபடுத்துவது, ஏற்றத்தாழ்வை உண்டாக்குவது, ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை புறக்கணிப்பது தான் எங்களுக்கு அவங்களுக்கு சண்டை.
இல்ல, அப்படிப்பட்ட பிரதமர் மோடி அவர்களுக்கு கோ பேக் சொன்னது முதல்ல திமுக தான் அப்படின்னு சொல்றீங்க.
திமுக
வெள்ளை குடை பிடிப்பதும் திமுக தான் அப்படிங்கிற விமர்சனத்தை தான் எதிர்கட்சி தலைவர் சொல்றார்.
எங்க வெள்ளை கூட பிடிச்சோம் சொல்லுங்க, எங்க வெள்ளை கூட பிடிச்சோம்?
அவருடைய விமர்சனம் அந்த அளவுக்கு நீங்க வரவேற்கிறீங்க பிரதமர் அவர்கள் தமிழ்நாடு வந்தப்போ.
எங்கங்க எங்க ஞாபகம் வச்சுங்க, உறவுக்கு கை கொடுப்போம்.
திமுக இணக்கமா போகுது, நாங்க அபிஷியலா வந்து கூட்டணி வச்சிருந்தா மறைமுக கூட்டணியில திமுக பாஜகவோடு இருக்கு.
சரி, திமுக இணக்கமா திமுக இணக்கமா போதும்னா ஒண்ணு பாஜக பைத்தியக்காரனா இருக்கணும், இல்லைன்னா அதிமுக பைத்தியக்காரனா இருக்கணும். இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி தானே இருக்கு, ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிறாங்கல்ல.
ம்.
இவங்க தானே போய் ஏதோ லெட்டர்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க தம்பிதுரை வால் பிடிச்சிட்டு இருக்காரு, இங்க எடப்பாடி இருக்கிறாருல்ல. அப்படி உங்க கூட்டணியில் இருக்கிற பிஜேபி எப்படி எங்க கூட பேசும்? அப்ப நீங்க முட்டாளா? உங்களை ஜோக்கர் மாதிரி பாக்குறாங்களா? அப்படி நீங்க ஒத்துக்கணும்ல. உங்க கூட இருக்கிற பிஜேபி, உங்களோட அலையன்ஸ்ல இருக்கிற பிஜேபி, உங்களோட சேர்ந்து எங்களை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிற பிஜேபி, எங்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி மோடியில இருந்து அமித்ஷால இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் வரைக்கும் துடியாக துடித்து கொண்டிருக்கிற பிஜேபி, நாங்க கள்ள கூட்டணியா?
ம்.
பட்டியல் போட்டு போடுவோமா யார் யார் எப்பப்ப பிஜேபி ஆதரிச்சிருக்கிறான்ட்டு? நீங்க எப்ப எப்பெல்லாம் காலில் விழுந்தீங்க, எந்தெந்த சட்டத்தை ஆதரிச்சீங்க, எப்பெல்லாம் தமிழ்நாட்டு உரிமையை விட்டு கொடுத்தீங்க, உங்களுடைய கட்சி நிலைப்பாடு பிஜேபி கூட எப்படி இருந்தது, நாங்க எப்ப எப்பெல்லாம் பிஜேபி கூட சண்டை போட்டோம், எப்போ போர் பண்ணோம், எப்போ கோர்ட்டுக்கு போனோம், எப்போ கேஸ் போட்டோம், எப்போ தண்டனை வெற்றி பெற்றோம், எந்தெந்த சட்டத்தை திமுக மோடி கொண்டு வந்த சட்டத்தை திமுக எதிர்த்து இருக்கிறது, இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுக்காமல் சண்டை போடுறது யாரு, சண்டை செய்யறது யாரு, பார்லிமெண்ட்ல பிரச்சனை எழுப்புறது யாரு, மக்களுக்கு தெரியுங்க.
ம். இப்படி புறக்கணிச்ச திமுக தான் வந்து ஆஹ், நிதி ஆயோக் கூட்டத்துல மூன்று முறை புறக்கணிச்சாங்க. இரண்டு முறை வந்து காரணங்கள் சொல்லப்பட்டது. மூன்றாவது முறை புறக்கணிப்பதற்கான காரணத்தை வீடியோவா பதிவிட்ட முதல்வர் அவர்கள் இப்ப ஏன் போறாரு, அப்ப இணக்கமா போறாங்க அப்படிங்கறதானே. ஏன்னா அரசியல்ல எப்ப வேணா என்ன மாற்றம் வேணா என்ன கூட்டணி மாற்றம் வேணா நடக்கலாம்.
நாங்க இணக்கமா போ நாங்க நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்காதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பைத்தியக்காரனாக்காதீங்க.
ம். ம்.
இல்ல தமிழ்நாட்டு மக்கள்லாம் விட்டுருங்க, அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தொண்டர்களை அடிமுட்டாளாகவே இன்னும் வைத்திருக்காதீர்கள்.
ம்.
நாங்க இணக்கமா போறதை பிஜேபி விரும்புதா, இல்ல பிஜேபி எங்களை கூப்பிடுதா?
ம். ம்.
அப்ப உங்க கூட கூட்டணி இருக்கிற கட்சி எங்க கூட இணக்கமா வர விரும்புதுன்னா உங்க நிலைப்பாடு என்ன?
ம். இல்ல, அது செகண்டரி, அது அடுத்த கொஸ்டின். முதல்ல திமுக ஏன் இத்தனை முறை முற- புறக்கணிச்சுட்டு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளவு தேவைகள் இருக்கு, தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அந்த தேவைகள் அப்படியே இருக்கும்போது இப்ப ஏன் வந்து அந்த விஷயங்கள்லாம் பூர்த்தி செய்யப்படாத போது இப்ப ஏன் நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கணும், அப்ப திமுக இரட்டை வேடம் போடுகிறதுன்னு புதிதாக வந்து விஜய் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு.
ஒரு அரசை அரசை முதல் முறை நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறதுக்கு முதலமைச்சர் சொன்ன காரணத்தை எடுத்து படிங்க, ரெண்டாவது முறை சொன்ன காரணத்தை எடுத்து படிங்க, மூணாவது முறை நீ வீடியோ வெளியிட்டு சொன்னார் நீங்க எல்லாம் அந்த காரணத்தை படிங்க.
ம். ம்.
இன்னைக்கு கவர்னர் தமிழ்நாட்டு அரசை இயங்க விடாமல் முட்டுக்கட்டை போடுகிறாருன்னு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம்.
ம்.
தீர்ப்பு எப்படி வாங்கணும்?
ம்.
இந்த தீர்ப்பு ஒரு மாநிலத்துக்கான தீர்ப்பா இல்லை இந்தியாவுக்கான தீர்ப்பா?
அந்த தீர்ப்பு யாருக்கு எதிரான தீர்ப்பு? மோடிக்கு எதிரான தீர்ப்பு, அமித்ஷாக்கு எதிரான தீர்ப்பு, கவர்னர் ஆர் என் ரவிக்கு எதிரான தீர்ப்பு. இப்போ இன்னொரு வழக்கு போட்டிருக்கோம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொன்னதால் அரசுக்கு தமிழ்நாடுக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை ஒன்றிய அரசு விடுவிக்க மாட்டேங்குது.
ம். நிதி கொடுக்காம இருக்காங்க.
இதுக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். நீதிமன்றம் அடுத்த கேள்வி கேட்கறான், நீங்க பார்த்து கேட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துரும்ல.
ம்.
வருமா வராதா? வரும், கண்டிப்பா கேட்பாங்க. நீங்க முறையிட்டீங்களா போனீங்களான்ட்டு.
ம்.
எது கூட்டத்துக்கு போயிருக்கோம்?
ம்.
நான் நீதிமன்றத்துல சொல்லுவோம், பிரைம் மினிஸ்டரை பார்த்து நேரடியா கேட்டோம்.
ஓ, நீதிமன்ற ம்.
பிரைம் மினிஸ்டரை பார்த்து என்ன கேட்டோம்? ஒளிஞ்சு குனியில கூனி குறுகுல காலில் விழல, கேள்விக்குறி மாதிரி இல்லை, ஆச்சரியக்குறி மாதிரி நிமிர்ந்து நின்ற தலைவன் தளபதி மு க ஸ்டாலின். புரியுதுங்களா?
ம்.
முதல் மோடியை நேருக்கு நேராக அந்த அரங்கத்திலேயே முதலமைச்சர் கேட்டார், உங்களை எதிர்த்தால் நிதி தர மாட்டீங்களா, ஏற்றுக்கொண்டா நிதி தர மாட்டீங்களா, இது கூட்டாட்சிக்கு எதிரானது, இந்தியா கூட்டாட்சி வளரணும்னு சொல்ற நீங்க ஒரு மாநிலத்தை கையேந்துவன் எதிர்பார்க்கலாமா?
ம். ம்.
மோடியை நேருக்கு நேராக கேட்டார். நாங்க என்னென்ன செய்திருக்கிறோம், நீங்க என்னென்ன செய்யல, எதுக்கு நாங்க நிதி கேட்கிறோம், எதுக்கெல்லாம் தரல, பேட்டி கொடுக்கல, அறிக்கை விடல, நேருக்கு நேரா மோடியை பார்த்து கேட்டார்.
ம். இது எல்லாத்தையுமே நிதிய கூட்டத்திலே இவ்வளவு பலமான கோரிக்கைகள், அது போக மத்திய வரி பகிர்வுல இருந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வேணும், நீங்க வந்து கொடுக்காம இருக்கீங்க.
இங்க பதினைஞ்சாவது நிதிக்குழு சொல்லியிருக்கிறது நாற்பத்தி மூணு நாள் நாற்பத்தி நாலு சதவீதம் கொடுங்கன்ட்டு, மோடி கொடுத்துட்டு இருக்கிறது முப்பத்தி மூணு சதவீதம்.
நாற்பத்தொரு சதவீதம். ம். முப்பத்தி மூணு தான். ம்.
அதை நாங்க கேட்கிறோம்.
ஓகே, அதான் இவ்வளவு தைரியமா எடுத்து வச்சிருக்கீங்க, இவ்வளவு கருத்துக்களை, அதாவது மற்ற மாநில முதலமைச்சர்கள் கேட்க தவறுகிற விஷயத்தை கூட இவ்வளோ கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராகவே நீங்க பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையாகவும் கேட்டு கூட தனியா சந்திச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப தனியா சந்திச்சு என்ன பேசுனாங்க அப்படிங்கிற கேள்வி எதிர்கட்சி தலைவரும் கேட்கிறாரு, விஜய் அவர்களும் கேட்கிறாரு.
மோடியை விஜய் எதுக்கு சந்திச்சாரு? ஜெயலலிதாவை விஜய் எதுக்கு சந்திச்சாரு?
அது அரசியலுக்கு வருவதற்கு முன்பு, இது ம்.
இல்ல, எது காரணம்? ரீசன்?
அவருடைய பர்சனல் ரீசன் இருக்குல்ல.
பர்சனல் சந்திச்சாரா?
ம். அரசியலுக்கு சந்திச்ச பிறகு அப்படி அரசியல் வந்த பிறகு சந்திச்சாரா?
இல்ல இல்ல பர்சனல் பர்சனலா சந்திச்சாரா?
ம்.
பர்சனல் சந்திச்சாரா? என்ன பர்சனல்? உங்களுடைய கருப்பு பண வழக்கு, இன்கம் டேக்ஸ் வழக்கு சரியாக கூடாதுன்னு மோடியை பார்த்து நீங்க கெஞ்சினீங்க, நான் சொல்லட்டுமா? அது உண்மையா? உங்களுடைய பணம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு தடை போட்டதால ஒன்பது மணி நேரம் கொடநாடு எஸ்டேட்ல வாசல்லையே காத்திருந்து பார்க்க மாட்டேன் ஜெயலலிதா திருப்பி அனுப்பின பிறகு சென்னையில வந்து தவம் இருந்து பார்த்தீங்க, அது உண்மையா? அது உண்மை என்று சொன்னால் இதுவும் உண்மைன்னு எடுத்துட்டு போறோம். யாருக்கு ஏமாத்துறீங்க? ஒரு ஒரு இந்தியாவுடைய இப்போ
அது உண்மையா இல்லையான்னு மக்களுக்கு தெரியும்.
அதே மாதிரிதான் சொல்றோம்.
ம்.
ஒரு பிரதமரை ஒரு முதலமைச்சர் சந்திப்பது எதுக்காக? நான் என்ன கேட்கிறேன், பேசணும்னா நேர்ல போய் தான் பேசணுமா?
ம். ம்.
ஒரு உங்க காரன் உங்க ஒரு ரெண்டு பேர் சேர போறோம், இப்படி நேர்ல போய் தான் பேசணுமா?
ம். இல்ல, இங்க டாஸ்மாக் ஊழல் குற்றச்சாட்டு ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்லி வந்து இல்ல போறதுக்கு முன்னாடியே முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போறதுக்கு முன்னாடியே தடை இல்லைன்னு சொல்லல, தற்காலிக தடை தான்.
அது இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. அதுக்குதான் போறாருன்னு சொன்னாங்க. இல்ல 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 தடை, அந்த தற்காலிக தடை எப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கோடை விடுமுறை முடிஞ்சு கோடை விடுமுறை முடிஞ்சு மீண்டும் வந்து அமலாக்கத்துறை தரப்புல பதில் விளக்கம் தர போறாங்க. அந்த வழக்கு இன்னும் முடியல.
அந்த விளக்கத்தை மூலம் ஏத்துக்கல அவங்க சொன்ன விளக்கத்தை.
ம்.
ஒண்ணு, இதுக்காக தான் டெல்லிக்கு போறாருன்னாங்க.
ம். ம்.
டாஸ்மாக் முறைகேடுக்காக தான் பிரதமரை பார்க்க போறாருனாங்க.
ம்.
ஆனா ஒரு நாள் முன்னாடி தீர்ப்பு வந்து அவங்க முகத்துல கறி பூசிடுச்சு.
தீர்ப்பு வந்திருக்கு சார். டாஸ்மாக்ல ஊழலே நடக்கலன்னு வரலையே, விசாரிக்க தடை தானே சொல்லியிருக்காங்க.
இல்ல தீர் இல்ல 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 அந்த வழ ஆஹா உங்க நீங்க நீங்க வழக்கு போட்ட முறையும் தப்பு, விசாரணையும் தப்பு.
ம். ம்.
ஆல்ரெடி கீழே ஸ்டேட்ல இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரித்து கொடுக்கிற போது உனக்கு என்னங்க வேலை, உனக்கு என்ன வேலை?
விசாரிச்சுட்டு இருக்காங்க. டாஸ்மாக என்ன வேலைன்னு கேட்டிருக்காங்க. ஆ.
அப்பயும் உங்க கதை முடிஞ்சு போச்சு.
ம்.
உனக்கு என்ன வேலை, நீ ஏன் போனேன்னு கேக்குறாங்க.
கோடை விடுமுறை முடிஞ்சு வந்து விளக்கம் கேட்டிருக்காங்களா இல்லையா?
கேட்டு எதுக்காக போன, அவங்க என்ன முதல்ல என்ன கேட்டிருக்காங்க, அந்த வழக்கினுடைய மூலம் எங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆ. ம்.
அதாவது மூல பத்திரம் எங்க, எந்த எந்த பேஸ்ல நீங்க உள்ள போனீங்க, எந்த பேஸ்ல எஃப்ஐஆர் போடுறதா சொல்றீங்க, எந்த பேஸ்ல குற்றச்சாட்டு சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
போறப்போ இவங்க வேலை என்னன்னா போறப்போ பத்தொன்பதோ சொல்லிட்டு போறது, ஆம் ஆத்மி முதலமைச்சர் ரெண்டாயிரம் கோடி ஊழல், அது நாலாயிரம் கோடி ஊழல், இப்படி சொல்லிட்டே போறது.
ம். குற்றச்சாட்டு.
ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் யார் மேலையும் எந்த ரைடு மேலையும் மோடி வந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு வருஷத்தில் நூத்தி ஒன்பது பேர் மீது அமலாக்கத்துறை ரைடு நடத்தி வழக்கு பதிவு செய்திருப்பதாக.
ம்.
ஆனா இதுவரை எந்த யார் மீதும் ஒரு சார்ஜ் ஷீட் போடல, யாருக்கும் தண்டனை வாங்கி தரல, யார் மேலையும் குற்றச்சாட்டு நிரூபிக்கான எந்த வேலையும் அவர்கள் செய்யல.
ம். ம். குற்றம் நிரூபிக்கப்பட முடியும். ம்.
இளைய தலைவர் ரொம்ப அழகா சொன்னாரு, நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். இப்படி சொல்ற தைரியம் இந்தியாவில எந்த யூத் லீடருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
மோடியை நேரடியா அட்டாக் பண்ற தலைவர் ஒருத்தரை காட்டுங்க. நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். நான் என்ன கேட்கிறோம், ஏன் நீ போட்ட இல்ல, நீ தானே என் ராம தமிழ்நாடு தலைமை செயலவையில் ரைடு நடத்தின, நீ தானே செக்ரட்டரியேட்ல ரைடு நடத்தின, நீ தான் காமராஜ் வீட்டில் ரைடு நடத்தின, நீ தான் விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு நடத்தின, நீ தான் சரோஜா வீட்டில் ரைடு நடத்தின, நீ தான் எடப்பாடி சம்பந்தி வீட்டில் ரைடு நடத்தின, அதிமுக முன்னாள் அமைச்சர் வீட்டில் ரைடு நடத்தினது நீ தான், தமிழ்நாட்டு கவர்னர் த தலைமைச் செயலாளர் வீட்டில் ரைடு நடத்தின நீ தான்.
ம்.
அந்த வழக்கெல்லாம் என்ன ஆச்சு, அந்த ரைடுக்கான ரீசன் அதெல்லாம் சொல்லிட்டு எங்களை கேள்வி கேளுங்க.
ம்.
குதிக்காதீங்க. தேர்தல் வர்றதுக்கு பத்து மாசம் இருக்குன்றக்காக எதை வேணாலும் அள்ளி விடலாம், மக்கள் நம்பலாம், நம்பிடுவாங்கன்றதுல. அன்னைக்கு ஒரே ஒரு சேனல் இருந்தது தூர்தர்ஷன், எங்களுக்கு எதிராக பத்து பத்திரிகை இருந்தது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான யூடியூப் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான சேனல் இருக்கிறது. யாரு யாரும் ஏமாத்திர முடியாது.
ம்.
நான் கேட்பது எல்லாம் பண்ணீங்கல்ல. இதே அமித்ஷா மோடி தமிழ்நாட்டுல வந்து அதிமுக ஊழல் கட்சி, அந்த கட்சி தமிழ்நாடு தேவைன்னு பேசுறாங்களா இல்லையா?
அதிமுக திமுக இரண்டுமே ஊழல் கட்சிகள், பிஜேபியோட தேவை தமிழ்நாட்டுக்கு இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் பாஜக விரும்புறாங்க அப்படின்னு அமித்ஷா பேசினார்.
ஊழலை எதிர்க்கிற பிஜேபி, நாங்கள் ஊழலுக்கு ஊழலுக்கு எதிரான ஊழலுக்கு எதிரானவர்கள் பேசுறது யாரு?
ம்.
அமித்ஷாவும் மோடியும்.
அமித்ஷா.
அப்புறம் ஏன் ஏடிஎம் கூட வச்சுக்கீங்க?
ம்.
ஏன் நாலு மந்திரி மேல கேஸ் போடுறதுக்கு தமிழ்நாட்டு கவர்னரும் பர்மிஷன் தராம இழுத்துட்டு இருக்காரு? நீங்க ஊழல் பத்தில நீங்க பேசலாமா?
ம்.
ஆக நீங்க வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக உண்மையை சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சியை திமுக கைப்பற்றும், அதிமுகவை பிஜேபி கைப்பற்றும்.
ம்.
ஆட்சியை திமுக கைப்பற்றும், அதிமுகவை பிஜேபி கைப்பற்றும். ஒன்றும் இல்லாம அளவுக்கு எடப்பாடி நடுரோடுக்கு வரப்போறார். ஏன்னா இப்பயே பிஜேபி என்ற மலைப்பாம்பு கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டு இருக்கு அதிமுகவை. சரி, பிஜேபி கூட சேர்ந்த எந்த கட்சியும் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை. உதாரணம் வேணுமா? இன்னைக்கு ராம பாமக எடுத்துக்கோங்க.
ம்.
பால் தாக்கரே எடுத்துக்கங்க, எந்த கட்சியாக இருந்தாலும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில இன்றைய நமது சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.